ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இந்த நாள் உனக்கு அதிர்ஷ்டமான நாள் தங்கமே. எழுந்து விட்டாயா? எனது நல்ல ஆசையுடன் இன்று நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஆசைகளை நிறைவேற்றி என்னுடைய அற்புதத்தையும் இன்றே உனக்காக காட்டப் போகின்றேன் தங்கமே. நீ எதை ஆசைப்பட்டு தேடிக் கொண்டிருந்தாயோ அதை உன்னிடம் இந்த நன்னாளில் ஒப்படைக்கப் போகின்றேன். நான் கூறிய அதிர்ஷ்ட நாள் இன்றுதான் உனக்கு. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்ட ஒன்றை உன் கையில் வந்து சேரும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சுக்கிர திசைதான். நீ வேண்டிய வரம் உன்னை கேட்காமலேயே உன் வீடு தேடி வரப்போகின்றது. என்னுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய் தங்கமே. என் கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி என்று இவ்வுலகத்தில் எதுவுமே இல்லை தங்கமே. இனி உன் வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளாதே. என்ன ஆகும் என் வாழ்க்கை, இனி எத்தனை துயரங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கப் போகின்றேன், இன்னும் எத்தனை சோதனைகளை எனக்காக தரப்போகிறீர்கள் என்று கேட்டு வருத்தம் கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய பணம், கடன், வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கப் போகின்றது. என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திரு. ஒரு நல்ல மாற்றத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். எது மாறினாலும் நான் உன்னை விட்டு மாற மாட்டேன் தங்க. உனக்கான விஷயங்கள் அனைத்தும் நிச்சயம் உன்னை வந்தடையும். அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமா நடக்குமா என்று எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் விரைவில் உன்னை வந்தடைய நான் வழிவகை செய்வேன். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன். நான் கூறிய அதிர்ஷ்ட நாள் இன்று. அதிர்ஷ்டத்தையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி அள்ளி பெறுவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.